ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான வீடியோ தான். நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பயணங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, போயிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. சரியா? படங்களில் வந்து நம்ம பார்த்துருப்போம். பட் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளை மாதிரி சக மனிதர்கள் வந்து நிறைய பேர் வந்து போகிறத வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. சரியா நண்பர்களே? என்ன வீடியோ அப்படின்னா, தம்ப்நெயிலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. நம்மளுடைய போட் பயணம். சரியா? எவ்வளோ நேரம் நாங்கள் போனோம் அப்படின்னா, ஒரு 1.5 மணி நேரம். ஒரு 1.5 மணி நேரம் வந்து அந்த போட்டில் வந்து இருந்திருப்போம். ஒரு 5 மணிக்கு வந்து நாங்கள் வந்து 5 ஒரு 4:30 இந்த மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது தான் வந்து நாங்கள் வந்து இந்த போட்டில் வந்து ஏறினோம். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே போக போக கடலுக்குள்ளே போக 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 அந்த டைமிங் எல்லாமே அந்த இருள் மேகங்கள் வந்து எல்லாமே அப்படியே இருட்டாக ஆறது, கிர்ருன்னு அப்படி ஒரு கார் இருள் வந்து சூழ்றதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எக்ஸைட்மெண்ட்டான எங்களுடைய அந்த பயணம், மகிழ்ச்சியான அப்புறம் த்ரில்லிங்கான அந்த பயணத்தை தான் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். சரியா? என்ன சொல்கிறது அப்படின்னா, நிறைய வேலை, எல்லா வேலையிலையுமே வந்து கஷ்டமில்லாத வேலை அப்படின்னு சொல்லி இல்லை. பர்டிகுலராக ஒரு சில வேலைகளை இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து கஷ்டமான வேலைகள் செஞ்சுட்டு வந்தாங்கன்னு நிறைய மூவிகள்லாம் காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இந்த வெடி விபத்து இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அடிக்கடி நிகழக்கூடிய வந்து ஒரு விபத்து. பட் ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இதில் காரு பஸ் இந்த மாதிரி போகிறது அப்படி இல்லாமல் இயற்கையாக ஒரு நிகழக்கூடிய விபத்து. இந்த வெடி விபத்து அப்படி எல்லாமே வந்து அவங்க வந்து அதை பணயம்னு சொல்லுவோம்ல, பணையம் வச்சு தான் வந்து இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாமே வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த கடல் தொழில் இருக்குது பார்த்தீங்களா, கடல் தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் மோஸ்ட்லி வீடுகள்லாம் பார்த்தா முந்தைய காலத்தை விட இப்போ வந்து எல்லாமே வந்து நல்லா செல்வம், அதாவது நல்லா வளமையாக வந்து இருக்காங்க. பட் ஆனால் அந்த வளமைக்கு பின்னால் அந்த வீட்டினுடைய அந்த கணவர்மார்களுடைய பங்களிப்பு வந்து அங்கே ரொம்பவே இருக்கும். அந்த மனைவிமார்கள் வந்து அந்த கணவன் வந்து ஒரு 20 நாள் 25 நாள் ஏன் ஏறக்குறைய ஒரு மாதம் கூட ஆயிரும் ஒரு ட்ரிப் அவங்க வந்து போயிட்டு அதற்கான அந்த பொருளை வந்து ஈட்டி வருவதற்கு, அந்த மீன்களை எல்லாம் பிடிச்சிட்டு வர்றதுக்கு வந்து ஒரு மாதம் ஆயிரும் பார்த்துக்கோங்க நண்பர்களே. இதில் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்னா, இப்போ அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த போட்டில் வந்து அந்த லான்ச்சுன்னு சொல்லுவோம், அந்த லான்ச்சில் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். பண்ணும்போது ஒரு நம்ம வந்து நிறையா தேவைகளுக்காக வசதிகளுக்காக அந்த சைடு வந்து கடலை வந்து நம்ம எட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான தருணங்களில் தவறி விழுந்து நிறைய விதமான இதெல்லாம் நடந்திருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து அந்த கடல் இதெல்லாம் வந்து ஆபத்தான ஒரு பயணம். இந்த பயணத்துலையுமே வந்து அவங்க வந்து வாழ்க்கைனா இப்படி தான் என்னனாலும் அந்த ஒரு மைண்ட் தாட்டோட வந்து நோக்கி தன்னுடைய குடும்பத்தினர்களை மனசில் வச்சுட்டு ஒரு மாதம் பார்க்காம இருந்தும், பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்க்காம இருந்து கடல் தொழிலுக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொருளை ஈட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடல் அந்த கடற்கரை ஓரங்களில் வந்து வாழக்கூடிய ஒரு சக மனுஷியாக வந்து எனக்கு வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அவங்கள பற்றியும் நிறைய சொல்லணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டேன். நான் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி, 15 வருஷம் இருக்கும் தாராளமாக. அப்போ வந்து என்னுடைய தம்பி வந்து ஒரு போட்டு, புது போட்டு வந்து இது பண்ணும்போது அதை வந்து பெரிய ஃபங்க்ஷனாக வந்து பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து ஒரு போட்டு வைக்கிறதுக்கு 1 கோடி தாண்டி வருது பார்த்துக்கோங்க. ஸ்டீல் போட்டு அப்புறம் வந்து மர போட்டு அப்படின்னு இருக்குது. ஸோ அது எல்லாமே இவ்வளோ ரேட். அப்போ நம்ம ஒரு வீடு வந்து இப்போ ஒரு 50 லட்சம், 30 லட்சம், 20 லட்சம், 10 லட்சம் பால் காய்ச்சி எப்படி அனுப்புகிறோமோ அது மாதிரி வந்து அந்த லான்ச், அந்த போட்டு வந்து செஞ்சு முதல் முறையாக அந்த கடலுக்குள்ளே வந்து தண்ணிக்குள்ளே இறக்கும்போது அது ஒரு ஃபங்க்ஷனாக செய்வாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த போட்டில் வந்து பயணம் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா போகணும்னு நினச்சிருக்கோம். இந்த சந்தர்ப்பமும் காலையில் டக்குன்னு மேரேஜ் ஃபங்க்ஷனோட காலையில் டக்குன்னு முடிவெடுத்து பாப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்களா, ஸோ ஈவினிங்குள்ளே ரெடி பண்ணி டக்குன்னு எதிர்பாராத விதமாக டக் டக்குன்னு எல்லாமே நடந்துச்சு. இப்போ இது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த போட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சில பேருக்கு காரு பஸ்லலாம் பயணம் செய்யும்போது வாமிட் வந்து ஏற்படும், அப்படிதானே? அது அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால், ஏன்னா அந்த பஸ்ஸில் போகிறதே நம்மளுக்கு வந்து ஜன்னல் திறந்துட்டு இருந்தே இதாக இருக்கும். இது வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். நடு கடலில் தண்ணி சுற்றி நம்மளுக்கு இந்த மாதிரி அப்படி எட்டி பார்த்தாலே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்போது நடந்து அந்த ஓரமாக நடந்து போகும்போது கூட ஐயோ தடுக்கி உள்ள விழுந்துருவோமோ அப்படிங்கிற நிறைய விதமான ஒரு நடுக்கங்கள்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ அது எல்லாமே இது பண்ணாமல் நம்ம ஒரு கான்சன்ட்ரேஷன் அப்படியே ஒருநிலைப்படுத்தி இந்த இடத்துல ஒரு வீட்டில் வாழ்ந்து எப்படி இருக்கும் அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்தால் மட்டுமே வந்து அதில் வந்து நம்ம வந்து கரெக்டான பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஸோ இந்த கடல் பயணத்தை மேற்கொண்டு அதன் மூலமாக பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டும் அனைத்து அப்பாமார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், உடன் பிறந்த உடன் பிறவாத அனைத்து சகோதரர்களுக்கும் வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒரு பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரியா? அது ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து அதை பாருங்கள். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த பசங்ககிட்டையுமே கேட்டேன், அவங்களே வந்து அதில் சமைப்பாங்க. சமைக்கிறதுக்கு வந்து அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லாம் கொண்டுட்டு போயிடுவாங்க. மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணுவாங்க. நம்ம பஸ்ஸு எல்லாமே எப்படி ட்ரைவ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அந்த திசையை பார்த்து ட்ரைவ் பண்ணுறது. பாப்பா வந்து ஒரு டான்ஸ் ஆடிருப்பா. அதில் பின்னால் தீயா எரியுதே என்னெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்திருப்பீங்க. அதுவும் இந்த போட்டில் போயிட்டு இருந்திருக்கும் போது குப்பை மேடுன்னு ஒரு பகுதி வந்து அந்த சைடு இருக்குதான், அது வந்து தெரியும் போல், அதில் தான் இப்படி இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. இவங்களுக்காக ஒரு பாட்டு. தரை மேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தார், கரை மேல் இருக்க வைத்தார் பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார், தரை மேல் பிறக்க வைத்தார், வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஸோ படகோட்டி அப்படிங்கிற படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. அந்த ஒவ்வொரு பயணத்தில் அவங்க போயிட்டு வரும்போது எல்லாத்துலேயும் இருக்குது. இருந்தாலும் ஆபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு பயணம், சரியா? அதில் நம்ம எப்படி வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏன் இவ்வளோ நேரம் வீடியோக்குள்ளே போகல? இல்லை நண்பர்களே, அவங்கள பற்றி கண்டிப்பாக வந்து பெருமையாக சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி இதுதான் ரதியம்மா ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு போன சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து எடுத்து நான் பிஎட் படிக்கும்போது எடுத்த சாரின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஒரு 12, 13, 15 வருஷன்ட்டு இருக்கும் இந்த சாரி. பிஎட் படித்து 12 வருஷம் ஆகுது. 13 வருஷம், 2011, ஆமாம், 14 வருஷம் ஆகுது. ஸோ 15 வருஷம் இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? இதை நான் ஸ்கூல் கட்டு போனேன். சரி வாங்க வாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போவோம். நீங்களும் வந்து அதில் பயணம் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. பாப்பா வந்து நல்லா போட்லாம் ஓட்டியிருப்பா. அதெல்லாம் வந்து பாருங்க. ஓடியாங்க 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 ஓடியாங்க. இப்ப இந்த இன்னும் கொஞ்ச நேரம் பாட்டுக்கெல்லாம், இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் பாட்டு, அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் எடுங்க, நல்லா இருக்கும். மூணு பேரும் சேர்ந்து அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் எடுங்க, நல்லா இருக்கும். தள்ளி நின்று எடுங்க. போட்டு நல்லா தண்ணிக்குள்ள இருக்கா அப்படின்னு தெரியும்.
அப்படியே மக்களையும் கவர் பண்ணிங்க எல்லாரையும்.
எல்லாரும் எடுத்துட்டேன். பேரோட அத்தை சொல்லிடுவேன்.
ஆ நிச்சனா நிச்சனா எல்லாம் கணக்களவும் காலங்கள் வந்து.
அப்படியே ஃபிகர்களை மட்டும் எடுக்கக்கூடாது.
ஏய் அக்கா, நீங்க வேற.
பாப்பா வீடியோ எல்லாரும் சொன்னாங்க, அப்படி பார்க்காத மாதிரி போறாமா அப்படின்னு. நான் சொன்னேன், அப்படி இப்ப ஆள் வேற கிடைச்சிருக்கும், யாருமே இருந்தா நல்லா பேசுவான். அதனால போனேன்னா நான் எடுக்கல, அதனால
ஃபுல்லா எடுத்துறாங்க.
காத்தாடி வாங்க.
நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுது. யார் பக்கத்துல போய் நிக்கணுமா?
வழியில தெரியுதுல.
தெரியுது. நீ மறைச்சுக்கிட்டு நிக்கா, ஜோடி தெரியுதான்.
ரெண்டு கிட்ட போட்டுறாப்பா. ரெண்டு இங்கோத்தம் முறை சட்டி தான்.
நீ ஏற்கனவே ஊருக்குள்ள பார்த்து வச்சிருக்கியாம்ல? அப்புறம் என்ன வேற ஜோடி? எல்லாமே பார்த்து வச்சுட்டு சீன் போடுது அந்த அப்படியே இல்லாத மாதிரி. ஆமா, எல்லாரையும் தாக்குவோம் நாங்க.
கடல்ல உள்ள மீன் தான் எல்லாம் வெளியே வந்து இதுல கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் போட்டுக்காரங்க. ஐயா கரைக்கு போயிருங்க ஐயா. அப்போ பனை மீன் ஒரு மீன் வந்து நிக்கி. கடல்ல உள்ள கையால கூட ஆட்ட முடியாதா அப்படின்னு சொல்லி பயந்து மாதிரி கரைக்கு வந்து
அபிக்கு பாட்டை போடு. கொம்ப சூரா அமலுக்கு அபிக்கும். அபிதான் போசு கொம்ப சூரா மாதிரி நிக்கான். கொம்ப சூரா வேட்டையாடும் கடல் ராசாதான். நண்பர்களே, நாங்க எங்க போறோம்னா இலங்கைக்கு போறோம்.
இலங்கை தான் உங்க ஊரு. நான் உங்க விட்டுட்டு வர போறேன்.
இலங்கைக்கு போனா எங்களை எங்களை சூசு போட்டுருவாங்களே.
கிட்ட போக முடியாது, தண்ணியில தூக்கி போட்டு நீந்தி உங்க ஊருக்கு போயிரு.
இப்ப சொல்லுங்க. யார் எங்களுக்கா? எங்களுக்கு தூத்துக்குடி தான். தூத்துக்குடி இங்கேயும் வீடு இருக்கு.
உங்களுக்கு இந்த தருவம் தானேங்க?
வாலி நோக்கமா? நான்
என்ன பார்த்த மாதிரி அதான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். உனக்கு எங்கேயா வாழ்நோக்கத்துல ஸ்கூல்ல டீச்சரா
வாலி நோக்கத்துல இருந்தேன். வாலி நோக்கம் அங்க புதுக்கோ அந்த இது மணமேல்குடி வரும்ல, வாலி நோக்கம்லாம் தாண்டி. வாலி நோக்கம் ராம்நாடு இல்ல, ஆப்பனூர் தெரியுமா?
ராம்நாடுல
ஆப்பனூர்ல வேலை பார்த்தேன்.
இங்கிட்டு போனா வாலிநோக்கம் போகணும், இங்கிட்டு போனா ஆப்பனூர் போயிடும்.
இந்த இவன் நடிச்ச படம் எல்லாம் அங்க எடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, நம்ம கொம்பன் கொம்பன் அந்த சைடு சுத்தி எடுத்தாங்களாம்ல. சரி இப்ப சொல்லுங்க ஏதாவது கதை. நாம இப்ப எங்க போறோம்? எங்க தாத்தா நடுக்கடல்ல நண்டு வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரை பார்க்க போறோம் நம்ம. என்ன?
அங்கேயே இருந்துரு.
சரி, சந்தோஷமா இருக்கும்பா. தெரியுது தெரியுது தெரியுது. ஏ வி எம்னா அபி, அடுத்து என்னது வீணா அப்படி போட்டுருக்கோம். சரி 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 சரி. தம்பிக்கு எந்த ஊரு? வாலி நோக்கம் அப்படி சொல்லணும்.
அப்படி ரொம்ப சான்ஸ் கொடுத்துருச்சு ப்ரோ அங்க.
கடற்கரைக்குள்ள போனா டவர் கிடைக்காது.
எங்க மேல என்ன கொண்டு போறாரு? அங்க பார்த்தா ஒரு
மாறி லைட்டா போட்டு உள்ளே.
பிழைக்க விட்டான் எங்களை தண்ணீர் மிதக்க விட்டான்.
எந்த தண்ணியில? எந்த தண்ணியில உங்களை, எந்த தண்ணியில உங்களை மிதக்க விட்ட?
நான் சும்மா இருக்கும்.
திரும்ப இங்கிட்டாம பாருங்க.
அப்பா யார் முதல்ல போறது?
எல்லாரும் கொல்றதுலயே தான் இருக்கேன்.
யாரு முதல்ல போறது?
யார் முதல்ல வரான்னு தெரியாது.
எங்க அப்பா நல்லா இருக்கா கேட்க.
சரி கட் பண்ணியா. நம்ம ரெண்டு பேரும் ஒரு விளையாட்டு இல்ல, நான் வந்து உங்களுக்கு ஒரு வேலை தரேன்.
ம் அதை வச்சு யார் பொறுக்கணும்?
மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளம். என்ன வேலைன்னு கேளுங்க.
என்ன வேலை?
இந்த கப்பலை வந்து இறங்கி தள்ளி விடணும்.
சரி, சம்பளம் எவ்வளவு சொன்னீங்க?
அப்பனா நான் உங்களுக்கு மாசம் 1,00,000 ரூபாய் தருவேன்.
எப்போ இறங்கி தள்ளணும்?
இந்த போட்ல வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா நீங்க இறங்கி தள்ளணும்.
எங்க வச்சு ரிப்பேர் ஆகும்?
எங்கன்னு சொல்ல முடியாது.
நடுக்கடல்ல.
ஆமா ஆமா ஆமா, நான் 1,00,000 ரூபாய் உங்களுக்கு தருவேன்.
நடுக்கடல்ல ரிப்பேர் ஆகும்னா நான் இறங்கி தள்ளணும். நான் கப்பலை இறங்கி தள்ளுனா ஏன் 1 லட்சம் ரூபாய் யாரு வாங்குவா?
நான் வாங்கிக்கிறேன் உங்க பொண்டாட்டி. முதன்முறையாக கடலுக்கு நம்ம ஒரு தருவை குளத்தை மீனவ பெண். அப்படியா? எப்படி கலந்து எடுத்தாங்க? நான் என்ன நடந்தனா
மீனவ பொண்ணு பிரிக்கியாவா?
மாடர்ன் கேர்ள் வந்து இப்ப வந்து புதுசா வந்து போட் ஓட்டுறாங்க. பாப்பா. ஆனா இந்த ட்ரூவா இதை எடுத்திருந்தா நான் வேற லெவல்ல இருந்திருக்கும்.
பயமா இருக்கு.
அடுத்து நீங்க உள்ள போயிருங்க.
காத்து
நாங்க எல்லாம்
இப்படிதான் பறந்துருது மேலதான்.
அது கரெக்டா
இப்ப ஒரு 5 நிமிஷம் ஓட விட்டீங்களா?
போனங்க.
அக்கா மாதிரிலாம்
ஏய் வீடியோ எடுத்தியாடா எனக்கு இப்படி நீ
எடுத்தான். என்ன வந்து எடுத்தான்ல, ஏன் சொல்லல? அமல் தான் கீழே இறங்கிட்டான்.
எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தீங்க.
திறந்துருக்கு இல்ல.
உன்னைய இவ்வளவு நேரம் ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி வர வச்சுட்டு நான் தான் இது பண்ணான பாத்தியா? இதை நான் எடுக்காம விட்டனே, ஐயையோ.
அபி, இதுல இருந்து தெரியுது நீ எந்த அளவுக்கு இறங்கிடுவா நீ.
ஏய், அவருக்கு தெரியாதுடி.
அவன் தான் ஐடியா கொடுத்துருக்கான்.
ஏய் இல்ல, நான் சொன்னா அவர் வந்து ஏன்ட்ட தேடிட்டு இருக்காரு.
பாப்பா நானும் ஒரு நிமிஷம் சாக்காயிட்டேன், ஒண்ணுமே இல்லையே என்ன செய்வா அப்படின்னு.
அம்மா, எனக்கு நெஞ்சு வலிச்சிட்டுமா, ஒண்ணுமே கிடையாது எனக்கு இதை தாண்டி.
எல்லாமே அதுலதானே இருக்கு அப்படின்னு.
எது காலேஜ்?
மூஞ்சி கிஞ்சிலாம் மாறி.
நானும் அடுத்து யோசிக்க லாஜிக்.
ஒரே செல்ஃபியா கேட்டு கேட்டு பிள்ளைய வந்து வளைக்காங்கம்மா எல்லாரும். நண்பர்களே, இயற்கையிலேயே அப்படியே கடலை பாக்குறது எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க, ஒரு வாண்டா மாதிரி ஒருத்தி ஓம குச்சி மாதிரி நிக்கா மேல. காத்துல பறந்து போயிருவாளான்னு பயமா வேற இருக்குது.
ஐயோ, என்ன எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஒன்னதா எங்க மீன்? குதிங்க குதிங்க குதிங்க. ஜாசு, ஏ ஜாசு, எல்லாரும் கொஞ்சமா அந்த போட்டோ.
இதுல வரிசையா உட்காருங்க, போட்டு எடுப்போம். அவளுக்கு வயிறு வலிக்கான். இது ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கா? ஹலோ.
கண்டிப்பா அதுல சத்தம் கேட்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே.
அப்படியே காற்று சத்தமும் அப்படியே அந்த இருட்டும் அப்படி ஜம்முன்னு இருந்துச்சு. போட்டில் லைட்டை பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. அந்த நான் படுத்திருக்கிறது வந்து மீன் பிடிக்க கொண்டுட்டு போகிற வலை பார்த்துக்கோங்க, அது மேலே தான் நான் படுத்திருந்தேன்.
பாட்டு படிங்க. நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா அப்படின்னு.
அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் போகணும் போல் ஆசையாக இருந்துச்சு. இருட்டுனதன் காரணமாக நாம் வந்து உள்ள கடலுக்குள்ளே செல்லக்கூடாது என்பதனால் வெளியே வந்துட்டாச்சு.
என்னதான் லைட் போட்டு.
அப்புறம் நல்லா போட்டில் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாகிட்டு நண்பர்களே, தலைலாம் சுற்றுற மாதிரி வந்துச்சு. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு ஸோ வந்து சாப்பிட வந்து ஒரு ஹோட்டல் பார்த்து போயாச்சு. அங்கே போய் அப்புறம் சிக்கன் ரைஸு, அப்புறம் பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து ட்ராகன் சிக்கன், அதுக்கப்புறம் நெய் ரோஸ்ட்டு, வெங்காய நெய் ரோஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு 4-5 விதமான ஐட்டம்ஸ் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.